ஏங்க ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஊர் மயிலாடுதுறையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட ஹஜ் உம்ரா சேவையுடைய முன்னோடி நிறுவனமான அத்தௌபா நம்ம மயிலாடுதுறையில வந்தாச்சு. நம்ம மயிலாடுதுறையில் டவுன் பள்ளிவாசல் ரோட்டில் இருக்கக்கூடிய நஜீம் காம்ப்ளெக்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விசாலம் காம்ப்ளெக்ஸில் தான் நம்ம அத்தௌபா ஹஜ் உம்ரா சர்வீஸுடைய மயிலாடுதுறை ஆஃபீஸ் இருக்குது. நம்ம அத்தௌபா ஹஜ் உம்ரா சர்வீஸில் நம்ம வருடம் முழுக்க உள்ள அனைத்து மாதங்கள்லையும் உம்ரா நம்ம அழைச்சிட்டு போகிறோம். எல்லா மாதங்கள்லையும் உம்ரா பேக்கேஜஸ் இருக்குது. வரக்கூடிய ரமலானுக்கு நம்ம ரமலான் மாதத்தில் முதல் 15 நாளுக்குள்ள பேக்கேஜ் இருக்குது, கடைசி 15 நாளுக்குள்ள பேக்கேஜ் இருக்குது, மாதம் முழுக்க உள்ள பேக்கேஜஸும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஹஜ் மாதங்கள்லையும் நம்ம ஹஜ் பேக்கேஜஸ் நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே நம்ம அனுபவிக்க வழிகாட்டியோட உங்களுக்கு மக்காவில் தங்குற இடம், மதினாவில் தங்குற இடம் எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அங்கே போய் நீங்கள் உணவுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்க வேணாம். 3 வேளையும் தமிழக உணவுகளை கொடுக்குறோம். இது எல்லாமே நம்ம அந்த பேக்கேஜஸில் விமான டிக்கெட், வீசா எல்லாமே வந்துடும். நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் பேக்கேஜஸை புக் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் பண்ணுங்கள், ஆஃபர் சீக்கிரம் முடிஞ்சிடும்.